பண்டிகை என்றாலே ராம்ராஜ் நிரந்தரம். Ramraj dhoti shirts kurta festival celebration wear.
அவளுடன் எதிர்பார்த்த திருச்சி எம்எல்ஏ மாடு. அதை சிலையா வச்சிருக்கேன் நான். ஆமா, மாடு அது விருமாண்டியில நடிச்சிச்சு எனக்கு.
பாண்டின்னு ஒரு மாடு.
ஹாரன் சவுண்டு கேட்டா ஏச்சி நின்னுக்கும் மாடு.
ம், ம், ம்.
அவர் வளர்த்த மாடு நல்லா இப்படி இருக்கும் காங்கேயம்.
ம்.
அறுத்து வெளியே அந்த ரவுண்டு போட்டு நின்று தலையை தூக்கி நிற்கும் போது பார்க்கும்போது எங்க கோடி ரூபா கொடுத்தா அந்த மகிழ்ச்சி வராது நம்மளுக்கு.
ம்.
இந்த சட்டியை எடுத்துட்டு நிப்பாட்டினோம்னா பசங்க போவானிய கூட்ட அவ்வளோ பணம் வரும்.
ம். ம்.
அந்த மாடை வந்து இப்படி கூப்பிடக்கூடாது, யாரை வேணாலும் பிடிச்சிக்கலாம் வான்னு கூப்பிட்டாங்கன்னா நீ ஆம்பளையா வா வந்து பிடிச்சி பாருன்னு சொல்ற மாதிரி தான்.
ம். ம்.
மூக்கில் தட்டினாலே அது கோவம் வரும். மேலே இப்படி அறுக்கிறோம், அறுத்துட்டோம்னால மூக்கரை அறுத்து விட்டுருவோம். மாடு வந்து மூங்கி தலை சாப்பிட சாப்பிட கழுத்துக்கறி நல்லா அழகா இருக்கும்.
ம், ம், ம்.
நல்லா அந்த நல்லா புடனி கண நல்லா இருக்கும். ஒரு ஊர்ல ராட்டினு வாணிய, ஒரு ஊர்ல ஃபேனுன்னு சொல்லுவாங்க.
ஒரு வருஷத்துக்கு ஒரு மாட்டுக்கு நீங்க எவ்வளவு செலவு பண்ணுவீங்க நீங்க?
அதெல்லாம் கேட்டா தலை சுத்தம்.
<laughs> ம்.
காலையில வெயில்ல 11 மணி வரைக்கும் வெயில்ல போடுறோம், அதுக்கு நீச்ச போடுறோம், பட்னி போடுறோம், தீனி வைக்கிறோம்.
ம். ம்.
இப்ப நடக்கிறது பேர்லாம் வேடிக்கை கிடையாது.
ம்.
அப்ப நடக்கிறத முறைப்படி ஒரு வேடிக்கைன்னா வேடிக்கை மாதிரி இருக்கும். பழைய பால் நிறைய பேர் பாவங்க மாடை வச்சுக்கிட்டு ரொம்ப சித்திரவதை பண்றாங்க.
ம். ஓஹோஹோ!
ரொம்ப அநியா, ரொம்ப இதா இருக்கு.
Pasumai Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை மீட் பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாடு மாநில பாரம்பரிய ஜல்லிக்கட்டு பேரவையோட பொதுச் செயலாளர் திருச்சி G.R.Siva அவர்களை தான் மீட் பண்ண போறோம். ஜல்லிக்கட்டுல நீண்ட நெடிய அனுபவம் அவருக்கு இருக்கு. அவருடைய ஜல்லிக்கட்டு அனுபவங்கள், ஜல்லிக்கட்டுல இப்ப இருக்கிற முறை, முன்னாடி இருக்கிற முறை, இப்படி பல்வேறு விஷயங்களை நம்ம இப்ப டிஸ்கஸ் பண்ண போறோம். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஜல்லிக்கட்டுல ரொம்ப வருஷமா நீங்க இருந்துட்டு இருக்கீங்க. முதல்ல நீங்க எப்ப ஜல்லிக்கட்டுக்கு வந்தீங்க? ஜல்லிக்கட்டுக்கும் உங்களுக்கும் உள்ள பாண்டிங் அதுலேருந்து தொடங்கலாம்னு நினைக்கிறேன்.
எங்களுக்கு குழந்தையா இருக்கும் போது எங்களுக்கு ஒவ்வொரு வேடிக்கை பார்க்கறதுக்கு அப்பா கூப்பிட்டு போவோம். எங்கள் அத்தை வீட்டுக்கு போவோம், காஜாமலைக்கு போவோம்.
ம்.
அது மாதிரி ஒரு வீட்டுக்கு போகும்போது அங்கேருந்து எனக்கு அனுபவம்.
ம்.
சின்ன குழந்தையிலேருந்து எங்கள் மாமா வீட்டில் மாடு வச்சுருப்பாங்க.
ம்.
அந்த மாடை வச்சுருக்கிறதுல வந்து மலையில் காஜாமலைன்னு ஒரு கம்ல அந்த மலையில தான் உட்காந்து வேடிக்கை பார்ப்போம்.
ம்.
இங்கிட்டு போய் jallikattu நடக்கும், அங்கிட்டு பார்த்தா ரேஸ் நடக்கும், குதிரை ரேஸ் நடக்கும். அது ஒரு ஹாபி. அப்படி சின்ன பிள்ளையிலேருந்து அது ஒரு அப்படி வந்துச்சு எனக்கு. இதுதான்
எந்த வயசுல நீங்க ஜல்லிக்கட்டுக்கு போக ஆரம்பிச்சீங்க?
நான் 8வது படிக்கிறதுல இருந்து மாடு வாங்கிட்டேன்.
8வது படிக்கும் போதே மாடு வச்சிருந்தீங்களா?
மாடு வாங்கிட்டேன்.
ஓ! எப்ப ஜல்லிக்கட்டுல கலந்துக்க ஆரம்பிச்சது?
நாகராஜன் எங்கள் மாமா ஒருத்தர் இருக்கிறாரு.
ம்.
அவர் கூட சேர்ந்து நானும் அவரும் சேர்ந்து பசங்களோட சேர்ந்து மாடை கொண்டு போய் அவுத்து அவுப்போம் மாடு.
ம். அப்பவே நீங்க பிரைஸ் எல்லாம் வாங்கிருக்கீங்களா எப்படி?
நிறைய எல்லா ஊருக்கும் வேஷ்டி சாப்பாடு போட்டு பாக்கு வந்து வைப்பாங்க.
ம். ம்.
எங்களுக்கு பாரம்பரியமாக இந்த வீட்டில் நல்ல மாடு இருந்துச்சுன்னா வந்து முறைப்படி வந்து பாக்கு வச்சு எங்கள் வேடிக்கைக்கு வாங்கன்னு அழைப்பாங்க.
ம். ம்.
அழைச்சதுக்கப்புறம் நாங்கள் அவங்க வீட்டுக்கு போய் கட்டுவோம்.
ம்.
மாடு ஜோடிச்சு அவங்க வீட்டு வாசலில் கட்டிடுவோம். அவங்க வரவங்கெல்லாம் பார்த்துட்டு போவாங்க, இன்னார் வீட்டு மாடு வந்திருக்கு, இவர் மட்டும் மாடு வந்திருக்குன்னு.
ம். ம்.
என் பேரை சொல்லுவாங்க, திருச்சி சிவா மாடு, அக்கா பேரை சொல்லுவாங்க.
ம். ம்.
முதல்ல அக்கா பேரில் தான் வைப்போம். எம்எல்ஏ டாக்டர் GR Mala மாடுன்னு தான் வைப்போம்.
ஓ!
அக்கா பீரியட் முடிஞ்சு எம்எல்ஏ பீரியட் முடிஞ்சதுக்கு அப்புறம் என் பேர்ல அவுத்துக்கிட்டு இருக்கேன் மாடு.
ஓகே, 92ல.
ஆமா, 91ல இருந்து 96 வரைக்கும் அக்கா பேர்ல தான் அவுத்தோம்.
ஓகே ஓகே சரி சார். இப்போ நீங்க அந்த காலகட்டத்தில் எவ்வளவு மாடுகள் வச்சிருந்தீங்க, இப்போ எவ்வளவு மாடுகள் வச்சிருக்கீங்க?
அப்ப அதிகமா மாடு வச்சதே நான் ஒருத்தன் தான் வச்சிருந்தேன்.
ஓ, அப்போ
அப்ப நான் பாக்கு அதிகமா வரும். எல்லா ஊருக்கும் மாடு அவுக்கணும்னு பாக்கு வச்சா நம்மளுக்கு முறைப்படி வந்து வைக்கிறாங்கன்னா அவங்க ஊருக்கு மாடு அவுத்தி ஆகணும்.
ஓ,
இப்போ பத்திரிக்கை வைக்கிற மாதிரி தான். அது மாதிரி வந்து வச்சாங்கன்னா இப்போ நம்ம மாடு அவுத்தாகணும் அவங்களுக்கு.
கல்யாண பத்திரிகை வைக்கிற மாதிரி.
ஆமா, கல்யாண பத்திரிக்கை வைக்கிற மாதிரி பாக்கும் பணமும் வந்து வைப்பாங்க.
ஓ, எப்படி அந்த முறையை சொல்லுங்க. இப்போ இருக்குதா அந்த முறை?
இப்போ இதெல்லாம் கிடையாது, இப்போ கிடையாது.
எப்படி அது சொல்லுங்க.
இப்போ அந்த எங்க மாடு வந்துச்சுன்னா அந்த ஊர்ல இருந்து எல்லாம் வருவாங்க, பரப்பிட்டு கார் எடுத்துட்டு வந்து ஒரு 10-20 பேர் தலைவர்கள் எல்லாம் வந்து எங்க மாட்டை அழைக்கிறோம்னு சொல்லி அவங்க நோட்டீஸ் மேல பாக்கு வச்சு, வெத்தலை வச்சு, பூ வச்சு, பழம் வச்சு, பணத்துல ஒரு 100 ரூபா அதில் வச்சு சாமி காசுன்னு வைப்பாங்க, வச்சு கொடுப்பாங்க.
ஆ. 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 ம். ஆ.
அந்த சாமி அப்படியே பொட்டலம் போட்டு அந்த சாமி மடியில வச்சிருவோம் நாங்கள்.
ஓ,
அந்த வேடிக்கை எல்லாம் முடிஞ்சோடனே அந்த காசை எடுத்து உண்டியல்ல போட்டுருவோம்.
இந்த முறையெல்லாம் எப்போ மாறுச்சு சார்? அது
இப்போ இந்த பேன் பண்ணாங்கல்ல, jallikattu பேன் பண்ணாங்கல்ல, அதுக்கப்புறம் கவர்மெண்ட் இது பண்ணனால அதுக்கப்புறம் சட்டத்திட்டம்லாம் மாறிடுச்சு.
ம். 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 ம்.
இப்போ நடக்கிறது பேர்லாம் வேடிக்கை கிடையாது.
ம்.
அப்போ நடக்கிறத முறைப்படி ஒரு வேடிக்கைன்னா வேடிக்கை மாதிரி இருக்கும்.
ம்.
அவ்வளோ ஒரு மரியாதை இருக்கும், மாட்டுக்கு மரியாதை இருக்கும், மனுஷனுக்கு மரியாதை இருக்கும்.
ம்.
எங்களை வந்து கூட்டு போகிற முறையே அவ்வளோ அழகா இருக்கும்.
ஓ.
தார தப்பட்டை வந்து வண்டியை விட்டு இறங்கினோடனே தார தப்பட்டையை வச்சு அழைச்சிட்டு போவாங்க, எங்களை கூட்டு போவாங்க வீட்டுக்கு.
ஆ. இப்போ அதெல்லாம் மாறிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா?
எல்லாமே மாறிடுச்சு. வீட்டுக்கு போனோடனே ஆராத்தி எடுப்பாங்க எங்களை.
ம். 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 ம்.
எப்படி நம்ம பொண்ணு புது பொண்ணு எடுத்து வீட்டுக்கு போற மாதிரி எங்களை ஆராத்தி எடுத்து வீட்டுக்குள்ள எல்லாத்துக்கும் சந்தனம் வச்சு, தட்டுல சந்தனம் வச்சு உள்ளார வரவங்களுக்குலாம் சந்தனம் கொடுப்பாங்க.
ம். ம்.
பூசிட்டு தான் உள்ளாரையே வீட்டுக்குள்ளேயே கூட்டு போவாங்க.
ஓ.
கூட்டு போயிட்டு எல்லாத்துக்கும் சாப்பாடை எல்லாம் சாப்பிட சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் எல்லாம் கை கழுவுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் மாடே அவுக்க போவோம்.
ம். ம்.
ஏதோ
எந்த அளவுக்கு உங்களுக்கு வெறி இருக்கும் ஒரு jallikattu க்கு போனோம்னு எப்படி?
மாடு உள்ளார நுழைக்கிற போயிட்டு அந்த ரிட்டர்ன் வந்து அந்த மாடு வெட்டுற வரைக்கும் அந்த பவர் இருந்துகிட்டே இருக்கும். மாட்டுக்கு எவ்வளவு பவர் இருக்கோ அதே மாதிரி எங்களுக்கு இருக்கும்.
ம். ம்.
படபட படபடன்னு இருக்கும். அதே மாதிரி அலாவனூர்ல போய் நீங்க திருச்சி ஆவலோட எதிர்பார்த்த திருச்சி எம்எல்ஏ மாடு, திருச்சி சிவா மாடு வருதுன்னா கேலரி எல்லாம் ஒய்யின்னு விசில் அடிப்பாங்க.
ம். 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 ஆஹா.
நம்மளுக்கு அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். எனக்கு இங்க ஹார்ட் பீட்டே நின்ற மாதிரி அடிக்கும், பட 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 படன்னு இருக்கும்.
ஆ.
ஏன்னா அது என்னோட உயிர் தான் அது.
ஓ.
அதை அறுத்து வெளியே வரும்போது அது வெளியே தாண்டினோடனே எனக்கு ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க.
ம். ம்.
அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அந்த விளையாடுறத பார்த்தோன்னே அப்படியே மாறிக்கும் எல்லாம்.
ம். யாராவது புடிச்சிட்டாங்கன்னா எப்படி இருக்கும்?
பிடிக்கிறதுக்கெல்லாம் மாடை வச்சுக்க மாட்டோம்.
ஆ.
அவ்வளோ அப்படி மாடு வச்சிருந்தோம்னா அப்புறம் மாடு அங்கேயே விட்டுட்டு வந்துடுவேன்.
ஓ.
அது மாதிரி நானா மாடு வந்து அவ்வளோ அவ்வளோ வளர்க்குறோம், அப்படி வளர்க்குறோம்.
ம்.
காலையில் வெயிலில் 11 மணி வரைக்கும் வெயிலில் போடுறோம், அதுக்கு நீச்சல் போடுறோம், பட்னி போடுறோம், தீனி வைக்கிறோம்.
ம். ம். ம்.
அந்த முறைப்படி தான் தீனி வைப்பேன் நான்.
ம். ம். ம்.
காலைல எப்படி இப்போ நீங்கள் மாட்டு வயிறு எம்டி போடுவோம்.
எப்படி சொல்லுங்க சார். ஒரு ஒரு jallikattu க்கு எப்படி மாடை ப்ரிப்பேர் பண்ணுவீங்க?
இப்போ காலையில் எல்லாம் சொல்லுவாங்க, நான் ஓட விட்டேன் மண்ணை ஊத்த விட்டேன்னுவாங்க. அதெல்லாம் மண்ணெல்லாம் குத்த விடணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
மாட்டுக்கு மாடை வந்து வளர்க்கணும்னா நல்லா தீனி வைக்கணுங்க.
ஆ.
மாடை நல்லா ரெஸ்ட் போடணும், ரெஸ்ட் போடணும். ரெண்டாவது மாடை நீச்சல் போடணும்.
ம்.
எப்படி போடணும்னா மாடி பட்னி போடணும்.
ம்.
ஃபர்ஸ்ட் வயிற்ற பட்னி போட்டுட்டு காலையில வந்து நாங்கள் மிளகா நீச்சு தண்ணியில வந்து மிளகா வரமிளகாய போட்டு ஒரு 100 மிளகா போட்டு வயிற்றுல கொடுத்துருவோம்.
ம். ஏன்?
அப்படி போட்டால் தான் உள்ள இருக்க சளியெல்லாம் வெளியே வந்துடும்.
ஓ.
இப்போ ஆற்றுக்கு நடந்து போட்டு ஓட்டிட்டு போறோம்னா அந்த வாக் பண்ணும் போதே அது உள்ளார டைஜஷன் ஆகி ஃபுல்லாக எல்லாமே
ம். ம்.
ம்.
சாணி வழியாக வந்துடும்.
ம். ம். ம்.
அதோட கெட்ட சாணி எல்லாமே வந்துடும். ஃபர்ஸ்ட் நான் புது மாடு வாங்கினாலே பூச்சி மருந்து போடுவோம்.
ஆ.
பேன் மித்து பேனாக்யூர்னு இருக்கு 2 மாத்திரை.
ஆ, அது கெமிக்கலா அது?
ரெண்டுல ஏதாவது ஒரு மாத்திரை, ரெண்டு ரெண்டு மாத்திரை போட்டோம்னா எல்லா அசடும் வந்துடும்.
ஆ.
அதில் அந்த நாக்கு பூச்சி, அந்த பூச்சிலாம் நல்லா பார்க்கலாம், சாணிலேயே கிடக்கும்.
ம். ம்.
அடுத்த நாள்லேருந்து தீனி சாப்பிட ஆரம்பிச்சிடும், நல்லா நம்மளுக்கு எஃபெக்டாக இருக்கும்.
ஃபர்ஸ்ட்டு அத பண்ணிட்டு அதுக்கப்புறம் இது பண்ணுவீங்க.
ஆமாம், நட பிடிப்போம், நீச்சல் போடுவோம்.
ஆ. ஆ.
நடனா அவ்வளோ பேர் ரொம்ப ஓவனாக போட மாட்டோம்.
நட பிடிக்கிறதுனா எப்படி? என்ன பண்ணுவீங்க?
சும்மா நம்ம மாட்டை பிடிச்சிட்டு இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் போயிட்டு நடந்து வருவாங்க.
நடந்து வருவீங்க. ஓ!
ஒரு எக்ஸசைஸ் மாதிரி அதான்.
அது எப்படி டெய்லியும் காலையில?
காலைல ஈவினிங் போடுவோம்.
ஓ!
ஈவினிங் போட்டோம்னா ஒன்று விடியாலில் போடுவோம், இல்லை ஈவினிங் போடுவோம்.
ரெகுலரா இது நடந்துகிட்டே இருக்குமா? இல்ல jallikattu ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி?
ஆஹா, நான் எங்களுக்கு வந்து என்னோட அதான் சொல்கிறேன்ல, நிறைய பேர் ரெஸ்ட் போடுவாங்க, மாடை விடக்கூடாது.
ம்.
ரெகுலராக பைல்வான் எப்படி நம்ம எப்படி ரெடி பண்ணுறோம், சண்டைக்கு எப்படி ரெடி பண்ணுறோம், அதே மாதிரி தான் மாடும்.
ம். ம்.
எப்பயுமே துப்பாக்கி தோட்டா மாதிரி கன் மாதிரி வச்சுக்கணும்.
ம். ம்.
இன்னைக்கு அவுத்தோம்னா இன்னைக்கு விளாடணும் மாடு, அந்த மாதிரி தான் மாடு எப்பயுமே இருக்கணும்.
ம்.
நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு நைட்டு தூங்க போகும்போது தீனி வச்சுட்டு போயிடுவோம்.
ம். ம்.
நல்லா தீனியை சாப்பிட்டுட்டு அசை போட்டு உடம்புல அப்பதான் ஏறும். நல்ல இல்லை பருத்தி விதை வைக்கணும், கண்டிப்பாக பருத்தி விதை வைக்கணும்.
என்ன தீவனம் குடுப்பீங்க? ஆ. ஆ.
கோதுமை தவிடு வைக்கணும்.
ஆ.
அரிசி வந்து ரொம்ப வைக்கக்கூடாது.
ம்.
ஒரு குவார்டர் குடிக்கலாம், ஒரு கால் இது இருக்குல்ல, காலை வீசன்னு வாங்கல, அதில் தோரன் டெஸ்ட் நெஞ்சுக்கு தைரியம், உளுந்து டெஸ்ட்டு, இதெல்லாம் நெஞ்சுக்கு தைரியம், மேனி அழகாக இருக்கும், ஷைனிங் இருக்கும்.
ஆ. ஆ. ம். ம். ஆ. ம். ம். ம்.
இந்த மாதிரி ஐட்டம்லாம் வச்சு இது பண்ணும்.
ம்.
மூங்கி தலை கொடுக்கணும், மூங்கி தலை கொடுக்கணும்.
ம்.
அதே மாதிரி நாணல் புல்லு ஒரு கத்தை கொடுக்கணும்.
ம். ம்.
இதெல்லாம் கொடுத்தா கழுத்துக்கறி நல்லா வைக்கும்.
ம்.
மாடு வந்து மூங்கி தலை சாப்பிட சாப்பிட கழுத்துக்கறி நல்லா அழகா இருக்கும்.
ம். ம்.
நல்லா அந்த நல்லா புடனி கண நல்லா இருக்கும். இந்த செவலை மாட்டெலாம் பற்றியில கணா இன்னும் பெருசாகும்.
ஆ.
இன்னும் அப்படியே படிச்சு நிற்கும் போது நல்லா பொடி நிற்கும், கழுத்து நல்லா அழகா இருக்கும் பார்க்க.
ம். படிப்படியா இப்ப எவ்வளோ மாடு வச்சிருக்கீங்க? இப்பல்லாம் நீங்க விளையாட்டு போறீங்களா எப்படி?
இப்போ ஒரு 9 கிடக்குது.
ஆ.
9 மாடு இருக்குன்னா பேர் டோக்கன் கிடைக்கிறது தான் பெரிய கஷ்டமா இருக்குது.
ஆ.
அங்கே போய் பதியணும், இங்கே போய் பதியணும், ரொம்ப இது பண்றாங்க.
ஆ.
எங்களது விஐபி மாடுன்னு சொல்லி ஊருக்காரமே கிராமமே வந்து எங்களுக்கு கொடுத்துட்றாங்க.
ஆ.
ஒரு மாட்டுக்கு 2 மாட்டுக்கு டோக்கன் அவங்களே வந்து கொடுத்துட்றாங்க.
ஆ.
அதெல்லாம் நாங்கள் போய் ஈஸியாக ஊத்துட்டு வந்துடுறோம்.
ஓ! ஓ!
பழைய பால் நிறைய பேர் பாவங்க மாடை வச்சுக்கிட்டு ரொம்ப சித்திரவு பண்ணுறாங்க, ரொம்ப அநியா ரொம்ப இதாக இருக்குது.
ஓஹோஹோ!
அதனால எங்களுக்கு அந்த எங்களுக்கு டோக்கன் முறைப்படியெல்லாம் எடுத்துட்டு பாரம்பரிய முறைப்படி பிரைஸ் இல்லாமல் வேஷ்டியை மட்டும் கொடுத்தா போதும்.
ம். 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 ம்.
எல்லாமே இந்த மாட்டுக்கிட்டக்காரங்கள்ட்ட கேளுங்க, அவங்க படுற அவஸ்தைக்கு இப்போ எல்லாம் இப்போ கை செலவு, வேன் வாடகை நம்ம தான் கொடுத்தாகணும், சாப்பாடு நம்ம தான் செஞ்சாகணும், மாடை கொண்டு போய் நிப்பாட்டுறது நம்ம செலவு தான்.
ம். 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 ம்.
ஒரு மாடு ஏற்றி இறக்குனா 10,000 ரூபா செலவாகுது.
ம்.
நாங்கள் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருக்கிறோம், நம்ம செலவு பண்ணுறோம். இல்லாதவங்கலாம் எவ்வளோ பசங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, கலந்துக்க முடியாமல் இருக்கிறாங்க.
கலந்துக்க முடியாதுங்கிற ஒரு சூழல் இருக்கு. ம். ம். ம்.
ஒவ்வொருத்தன் விற்கிறதெல்லாம் வித்துட்டு தான் மாடு ஏற்றுறானே.
நீங்க பரிசு குடுக்கலனாலும் நீங்க அதை கொண்டு போறதுக்கான செலவுகள நீங்க
கொடுக்குற பரிசும் ஒன்றும் குவாலிட்டியாக இருக்க மாட்டுது. ட்ரெஸ்ஸிங் டேபிள்னு ஒன்று கொடுக்குறாங்க, பிளாஸ்டிக் சேரை தூக்கி போடுறாங்க, கீழே விழுந்து ஒடியுது.
ம். ஆ.
பாலமேட்டில் டேரெக்டாக ஒடிஞ்சு அதை ஒடிஞ்ச காலை ஒரு கையிலையும் ஒடிஞ்ச சேரை ஒரு கையிலையும் எடுத்து ஒடியாடுறான்.
ஆ.
அது டிவியில் க்ளோஸ்அப்பாக காமிக்கிறாங்க.
ஆஹ.
அது மாதிரிலாம் செய்கிறாங்க. அந்த சேரை 100 ரூபா தான் இருக்கும்.
இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, உங்களுக்கு பரிசு இந்த குறைந்தபட்ச பரிசு கூட குடுக்கலனாக்க, அப்படியே இருந்தாலும் நீங்க காளைகள கொண்டு போயிட்டு வர்றதுக்கான செலவுகள நீங்க தானே பண்ணியாகணும்.
ஆமாம், நான் தான் பண்ணிக்கணும். அது பரவாயில்லன்ற இதோ எல்லாம் பண்ணி ஒன்றும் இல்லாமல் லைனில் நின்று அடிபட்டு மாடு நசுங்கி நம்ம நசுங்கி சின்னாம்பட்டு சீப்பட்டு சாவறதுக்கு இது மாதிரி ஒன்றும் இல்லாமன்னா எவனும் வாங்க மாட்டாங்க.
ஆ. ஆ. ஆ.
இருக்கிறவங்க மட்டும்தான் மாடு வச்சிருப்பாங்க.
ம். ம்.
நம்ம பெருமைக்கு தாங்க மாடு வச்சிருக்கிறோம். நம்ம ஒண்ணு இதை வச்சு நம்ம சம்பாரிச்சு நம்ம கோட்டை கட்ட போறது இல்ல.
ம். ம். ம்.
இப்போ என் மாடுக்கு சரி சிறந்த மாடுன்னு சொல்றீங்க, அடுத்த ஊர்ல ஏன் சிறந்த மாடுன்னு வரமாட்டுது?
ம். ம்.
இப்ப இந்த ஊர்ல சிறந்த மாடுன்னு அறிவிக்கிறேன், அலங்காநல்லூர்ல சிறந்த மாடுன்னு அறிவிக்கிறீங்க, அடுத்த ஊர்ல ஏன் சிறந்த மாடுன்னு அறிவிக்க மாட்டீங்க?
அதுல ஒரு சிக்கல் இருக்கு.
அதுல சிக்கல் இருக்கு. அதுல ஒரு அரசியல் பண்றாங்க. மதுரையில கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 100-150 தங்க காசு கொடுப்பாங்க, எனக்கு கிடைச்சிரும்.
ஓ! நீங்க வாங்கியிருக்கீங்களா?
நான் வாங்கியிருக்கேன் 100-150 தங்க காசு வந்திருக்கும். எங்க ஒரு மாட்டுல மட்டும் வருஷத்துக்கு அந்த மாடு மட்டும் வாங்கும்.
ஓ! ஆ.
அதெல்லாம் 4 மாடு வச்சிருக்கேன், 4 மாடு 400 காசு வந்துடும்.
ஆ. ஆ.
அதே மாதிரி கிரைண்டர் கொடுப்பாங்க. அப்ப பெரிய பிரைஸே அதான் கிரைண்டரு.
ம். ஆ. ஆ.
எல்லாமே வேஷ்டி கொடுக்கறதுக்கு ஒரு ஊருக்கு கணக்கு சாப்பிடுவாங்க. இப்போ வேடிக்கை ஆடியன்ஸ் சாப்பிடுவாங்க.
ஓ! ஆ.
இது வந்து ஊர் சாட்டுறதுல ஆடியன்ஸ் சாட்டுவாங்க மதுரையில.
ஆ. எப்படி?
அந்தந்த கம்பெனி, இப்போ உங்க கம்பெனி வந்து சூர்யா கம்பெனின்னு வச்சிருந்தீங்கன்னா சூர்யான்னு பேர் போட்டு நீங்க ஒரு பேனர் வச்சு அவங்க ஊருக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது, நீங்களா தருவீங்க, நீங்களா தருவீங்க.
ஆ. அவங்களே பரிசு குடுத்துருவாங்க.
அது மாதிரி இந்த மிஷின் இருக்கு, நெல் அடிக்கிற மிஷின், அந்த மிஷினுக்காரன் தனியா தருவான்.
ம். ம். ம்.
அவங்க அலங்காநல்லூர்ல பார்த்தா அவங்க போர்டு தனியா வச்சு அவங்க தனியா தருவாங்க.
இப்ப எல்லாமே அவங்க வந்து அந்த குடுத்துர்றாங்க.
இப்போ ஊர் சம்மானத்தை கொடுக்குறாங்களா ஜாமா, இப்போ வந்து அங்க ஆடியன்ஸ் கொடுப்பாங்க.
அங்கேருந்து குடுக்குறாங்க. ம்.
ஆடியன்ஸ் பணத்தை அப்படியே அள்ளி இறப்பாங்க.
ம்.
பணம் வாங்கிட்டு வர முடியாது. சட்டியை எடுத்துட்டு நிப்பாட்டினோம்னா பசங்க போவானிய கூட்ட அவ்வளோ பணம் வரும்.
ம். ம். ம்.
எல்லா பசங்க எடுத்துக்குவாங்க எல்லாத்தையும்.
ம்.
அன்னைக்கு ஜாலி தான் அவங்களுக்கு, அவங்களுக்கு கொண்டாட்டம் தான்.
ம். ஒரே கொண்டாட்டமா தான் இருக்கும். இப்ப அந்த மாரி முறைகள்லாம் இல்ல.
இன்னமும் இருக்கு. இன்னமும் மதுரையில ஒரு 2 ஊர்ல இருக்குது, மணப்பாறையில எல்லா ஊர்லயும் இருக்குது.
ம். ம்.
இன்னமும் மணப்பாறையில நல்ல மாடு விளையாண்டுச்சுன்னா லேடிஸே கொடுப்பாங்க காசு, 50-100 லேடிஸே தருவாங்க.
ஆ.
அவங்க மைக்காரன் பார்த்தாங்கன்னா லலிதாக்கா 100 ரூபா போடுறாங்க, லீலாமா 100 ரூபா போடுறாங்கன்னு அவங்களா சொல்லுவாங்க, மைக்கில் பார்த்து சொல்றாங்க.
ம். அந்த சமயத்துலலாம் எப்படி இருக்கும்?
அவங்க கொடுக்குற காசு வந்து பெரிய ஒரு இது இல்லை, இருந்தாலும் ஒரு இன்னார் மாடு வந்திருக்குன்னு அங்கீகாரம் கிடைக்குது இல்லை அவங்களுக்கு.
ம். ஒரு அங்கீகாரம். ம். ஆ. ஆ.
ஒரு மாரத்தான் எவ்வளோ ரன்னிங்ல ஓடுறான், கடைசியில் 100 ரூபா டாலர் காசு தான் கொடுக்குறான். 100 ரூபா போட்ட அந்த பித்தளை டாலர் தான் அது வாங்கிட்ட ஒரு பிரைஸ் நம்மளுக்கு கிடைச்சிருக்குன்னு ஒரு இதுதான் நம்மளுக்கு.
ம். ம். ஆ. இப்ப இந்த 30 வருஷ அனுபவத்துல நீங்க வாங்குன பரிசுகள், நீங்க அந்த மறக்க முடியாத நினைவுகள்லாம் பகிர்ந்துக்கங்க.
மறக்க முடியாத பரிசுன்னா எனக்கு 1 ரூபா காசு கொடுத்தா கூட எனக்கு பரிசு தான். அந்த மாடு வாங்கின பரிசு கிட்டத்தட்ட எங்க பாண்டி வாங்கின பரிசு வந்து அதை சிலையா வச்சிருக்கேன் நான்.
ஆ.
ஆமா மாடு அது விருமாண்டியில நடிச்சிச்சு எனக்கு.
பாண்டின்னு ஒரு மாடு. ஓ! அப்படியா?
கமல் சார் கூட டூ அங்கே நடிச்சிச்சு.
ஓ!
நான் கமல் சாருக்கு மெயினா இல்லை, அது எல்லா மாட்டுலையும் சீன்லேயும் ஒரு மாதிரி ஒரே ஷாட்லேயே 3 மாடு வரும் அதில்.
ஒரு மெயினா ஒரு மாடு வருமா? அதுவா? இல்ல ஓஹோஹோ! அதுல ஒரு மாடு.
அந்த அது ஒரு மாடு நம்ம மாடு. அவர் சார் வளர்த்தது, கமல் சார் வளர்த்தது ஒரு மாடு காங்கேயம், நம்ம வளர்த்தது நாட்டு மாடு.
ஓ! ஆ.
அந்த ஷாட்டுக்கு மண்ணு குத்துறது அது மாதிரி வேணும்னு சொல்லி ஷாட் எடுத்துக்கிட்டாங்க அவங்க, மாற்றி மாற்றி எடுத்துக்கிட்டாங்க.
ஓ! மாத்தி, மாத்தி. ஆ.
அதில் நடிச்சிச்சு.
ஆ.
அதில் எனக்கு ஒரு பெரிய அங்கீகாரம், எனக்கு மறக்க முடியாது.
ஓ!
அது நான் அழிஞ்சாலும் யார் அழிஞ்சாலும் படம் இருக்கிற வரைக்கும் பாண்டி இருக்கும் அதில், அந்த மாடு இருக்கும்.
ம். ஓ!
அதை அப்படி வளர்த்து வச்சிருப்பேன். அதை எல்லா தமிழ்நாட்டில் அது கால் வைக்காத இடம் கிடையாது.
அது எங்கெங்கெல்லாம் போட்டிகள்ல கலந்து எவ்வளோ பரிசுகள்?
எல்லா ஊர்லேயும் இப்போ கால் வச்சிருக்காது, அது வைக்காத ஊர் கிடையாது.
ஆ.
யார் வந்தாலும் பாண்டி வருதா பாண்டி வருதா கேட்பாங்க.
ம்.
அப்புறம் தான் பம்பரை சுத்தி சேதுன்னு பேர், அது பேர், அது பேர் பம்பரை சுத்தி.
ம். இன்னொரு மாடு. ம்.
சும்மா ராட்டினம், ஒரு ஊர்ல ராட்டினம்னு வாணிய, ஒரு ஊர்ல ஃபேனுன்னு சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு அது சொல்லுவாங்க, அது பேர் அடமொழி அவங்களா சொல்றது.
ம். பேரு. அடைமொழி வச்சுருவாங்க.
இப்போ லால்குடி சைடில் எடுத்துக்கிட்டோம்னா பம்பரை சுத்தின்னுவாங்க.
ஆஹ. ஆ.
இங்கிட்டு புள்ளம்பாடி ஜெயங்கொண்ட அருகில் போனீங்கன்னா ராட்டினம் வரலையான்னு கேட்பாங்க.
ஓ.
மதுரை சைடு ராட்டினம்னு தான் சொல்லுவாங்க.
ஓஹோ.
ஒவ்வொரு ஊர்ல பம்பரம்னு சுத்துவாங்க. பம்பரம் சுத்துற மாதிரி சுத்தும், கிறு கிறு கிறுக்குன்னு சுத்தும் நின்ன இடத்துலயே.
ம்.
ரெண்டு சைடு சுத்தும். அலங்காநல்லூர்லாம் அதை பிடிக்கிறதுக்காக பறக்கும் படை மேலூர்காரங்க எல்லாம் பெரிய பறக்கும் படையே வந்துருந்துச்சு.
ம்.
அதை பிடிக்க வந்து எவ்வளோ ட்ரை பண்ணாங்க.
ஆ. ஆ.
அன்னைக்கெல்லாம் அப்படியே பம்பரமா ஆடிச்சு மாடு. அன்னைக்கு அதுதான் அதிகமான பிரைஸ் அதுக்கு.
ஓ. ஓ.
ஊரே கேலரிலாம் கத்துறாங்க அப்படியே அப்படியே கிழிச்சு எடுத்து பிடிச்சி.
ம். இப்போ நீங்க மாடு ஒவ்வொரு மாடுக்கெல்லாம் செல்லமா பேர்லாம் வச்சிருக்கீங்க. எப்படி நீ டிஸ்கஸ் பண்ணி பேர் வைப்பீங்க? வீட்டுல உள்ள ஆ.
அதெல்லாம் எங்க பிள்ளைங்களா வைக்கிறது. நாங்களும் அப்படியே இந்த செவலையை கூட அதுக்கு ஒரு பேர் இப்போ சிவான்னு என் பேரை தான் வச்சிருக்கிறேன்.
<laughs>
என்னைய கூப்பிட சிவா சிவான்னு தான் கூப்பிட்றான் அந்த மாட்டை. இந்த சூப்பராக விளாடும், பட்டாசு மாதிரி விளாடும்.
போகுதா போட்டிகளுக்கெல்லாம் போகுதா? ஆ. ஆ.
பார்க்க தானே எவ்வளோ சாதுவா இருக்கு.
ஆ.
அந்த வீடியோ அனுப்புகிறேன் பாருங்க.
ஆ.
சும்மா பம்பரம் விளாடும். ரொம்ப அமைதி, இருக்கிறதுலே அமைதியான மாடு அது.
ம்.
நீ மூக்கு ஏற தேவையில்ல, கழுத்துக்கு ஏற தேவையில்ல, எதுவும் தேவையில்ல, சும்மா நிற்கும் அப்படியே.
ஆ.
மாட்டுக்கு மாட்டை தலை போட்டுக்குன்னு சொல்லி தான் நான் கட்டி வச்சிருக்கோம். இல்லைன்னா சும்மா அவுத்து விட்டுருவோம்.
இது வந்தோடனே பார்த்தா ரொம்ப ஆக்ரோஷமா இருந்துச்சு அது.
இதுதான் எங்க கண்ணுக்குட்டி வந்து சும்மா கொடுத்தாங்க. அது பேர் பாண்டின்னு பேர். எங்க மாடு செத்த மாட்டு பேர் வச்சிருக்கேன்.
ஓ, அதுக்கு பிறகு வச்சது.
அதை வச்சு
இந்த காலகட்டத்துல இருக்கிறதுக்கும் இப்போதுக்கும் இது என்ன சேஞ்சஸ் நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்ப சுத்தமா வேடிக்கையில நடக்கலைங்க. இப்ப மொத வந்து
ம். ம். ம்.
பாக்கு வச்சு எங்களை கூட்டு காலம் போய் இப்ப நாங்க அவங்கள கெஞ்சி மாடு வேடிக்கை அவுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
பாக்கு வச்சு எங்களை கெஞ்சி கூட்டின போன காலம் போய் இப்ப அவங்கள கெஞ்சி நாங்க மாடு அவுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அது மாதிரி ஆயிடுச்சு.
இல்ல, இப்ப அதெல்லாம் ஸ்ட்ரீம்லைன் பண்ணி தானே இப்ப ஆன்லைன் அதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க.
ஆன்லைன்ல வேஸ்ட். யார் ஆன்லைன்ல பண்றா? நான் ஒரு பசுமாடு போட்டோ காமிச்சு நான் இன்னைக்கு டோக்கன் புக் பண்றேன். அதே மாட்டை வேற மாட்டை கொண்டு அவுக்குறேன். அவங்க எப்படி கண்டுபிடிப்பாங்க?
ஆ.
எந்த மாடுன்னு சொல்லி கண்டுபிடிப்பீங்க?
ஆ.
உங்களுக்கு எப்படி தெரியும் அந்த மாடை?
ஆ.
எல்லா மாடும் மயில மாடு, எல்லா மாடும் மர மாடு, எல்லா மாடும் கிழக்கத்தி மாடு.
ம். ம்.
எந்த மாடுன்னு நீங்க கண்டுபிடிக்க முடியும்?
ம். ம். ம்.
10 புறா 100 புறா என்கிட்ட நிக்குது.
ம்.
100 புறால இந்த புறாட ஜோடி இது தட புறாட ஜோடி என்னையால சொல்ல முடியும். அந்த அவங்களால சொல்ல முடியாதுல்ல.
ம்.
புறா எல்லாம் வளர்ப்பாங்க.
ம்.
இந்த போட ஜோடி எல்லாம் பார்த்தா ஒரே சப்ஜாவா இருக்கும். ஒரே உங்க தெரியும்ல, காட்டு புறா அந்த ஒரே ஆஷ் கலர்ல இருக்கும்.
ம். ம். ம்.
அந்த ஜோடி அதை எனக்கு தெரியும்.
ம்.
இந்த புறா இதோட ஜோடி இதோட புறா ஜோடி எங்களுக்கு ஒரு அடையாளம் வச்சிருப்போம் அதுல.
ம்.
அது மாதிரி ஒரு மாட்டுக்கு வந்து எல்லா மாட்டையும் எந்த மாட்டை சொன்னாலும் நாங்கள் சொல்லிடுவோம். எவ்வளவு நாள் ஆனாலும் சொல்லிடுவோம்.
இப்ப இந்த டோக்கன் சிஸ்டம் உங்களுக்கு ஒத்து வரல அப்படின்றீங்க.
டோக்கனு முறை தப்பு செய்யறதே தப்பா செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி இருந்துச்சுன்னா ஏன் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க?
ஓ.
2 நாளுக்கு முன்னாடி போய் படுத்து கிடந்து இவ்வளோ சீப்பட்டு டோக்கனை விற்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இப்போ ஊர்லேயே இப்போ கிராமத்துலேயே 2000 3000 விற்கிறாங்க.
ம்.
அது மாதிரி விற்று தான் காசு வாங்கி அவுத்துட்டு இருக்காங்க.
இப்ப ஆக்சுவலா எப்படி தான் வாங்கணும் அந்த டோக்கன்? என்ன ப்ராசஸ் அதை சொல்லுங்க.
இப்போ மாடோட ஃபோட்டோ எடுக்க சொல்கிறாங்க.
ஆ.
மாட்டை ஃபோட்டோ எடுத்தோம்னா இன்னார் மாடு என்ன மாடுன்னு அவங்களுக்கு தெரியும்.
ஆ. ம்.
அளவு வந்து 46 சென்டிமீட்டர்னு சொல்கிறாங்க.
ம்.
மாடு 43 46 சென்டிமீட்டர் உள்ளார மாடு அடைக்கக்கூடாதுன்றாங்க.
ஆ.
அது மாட்டோட ரகம் அப்படி.
ஆ.
இப்போ இந்த மாடு ஒரு ரகம், அந்த மாடு ஒரு ரகம், அந்த மாடு ஹைட்டும் இது நல்ல மாடு தான்.
ம். ம். இல்ல 46 சென்டிமீட்டர் இருக்கணுன்றாங்களா? அதுக்கு மேல போக கூடாதுன்றாங்களா?
அது கீழே இருக்கக்கூடாது, மேலே தான் இருக்கணுன்றாங்க.
மேலதான் இருக்கணுன்றாங்க. ஓ.
மேலே தான் இருக்கணுன்றாங்க. இப்போ நான் கலெக்டருக்கு படிக்கிறவங்க 4 அடியிலும் கலெக்டர் படிக்கலாம்.
ம்.
4 அடியிலும் கலெக்டர் படிக்கலாம், 10 அடியில் இருக்கவங்க கலெக்டர் படிக்கலாம், 4 அடியிலையும் டாக்டர் படிக்கிறாங்க, 10 அடியில் இருக்கவங்க டாக்டர் படிக்கிறாங்க.
ம். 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 அவரோட வீரம் வந்து உயரத்துல இல்லைன்றீங்க.
அதில் இல்லை, உயரத்தில் இல்லை, அதை தான் பார்க்கணும். அந்த அந்த திறமையை வந்து அதில் தான் பார்க்கணும். ஆன்லைனில் வந்து எங்களுக்கு டாக்டர்கிட்ட போய் சர்டிஃபிகேட் வாங்க சொல்கிறாங்க.
முதல்ல என்னன்னு ஹெல்த் கண்டிஷன்.
என்ன என்ன மரம், என்ன ஜாதி, என்ன அடிப்படையில் வருது அந்த மாடுன்னு சொல்லி பதிய சொல்கிறாங்க.
ம். போதுமானது.
சீல் போட்டு வச்சுருப்பாங்க, கவர்மெண்ட் சீல் போட்டு கொடுத்துருவாங்க. டாக்டர் பார்த்துட்டு ஃபிட் ஃபார் ஜல்லிக்கட்டுக்குன்னு சொல்லி கொடுத்துருவாங்க.
ம். ம். ம்.
அங்கே போய் நம்ம அந்த ஏற்றணும், அவ்வளோதான். நான் எந்த மாட்டை காமிச்சாலும் நான் சர்டிஃபிகேட் கொடுத்துருவார் டாக்டர்.
ம். அது
வண்டி மாட்டை காமிச்சாலும் டாக்டர் கொடுப்பாரு. இந்த மாடு அவங்களுக்கு எப்படி தெரியுது ஜல்லிக்கட்டுக்கு தான் போதா ஜல்லிக்கட்டுக்கு போகலன்னு? பந்தயத்துக்கு கூட போகலாம்ல.
டாக்டருக்கு தெரியாதுன்றீங்களா?
யாருக்குமே தெரியாது.
ம்.
எங்கள் லைனேஜ் பற்றியவே யாருக்கும் தெரியாது. இந்த லைனில் இருந்தால் தான் அவங்களுக்கு தெரியும்.
ம்.
அந்த மாதிரி சர்டிஃபிகேட்டு தேவையில்லைன்ற. இன்னைக்கு ஒரு பல்லு 2 பல்லு இல்லை 4 பல்லு அவுக்கலான்றாங்க.
ம்.
ஒவ்வொரு 2 பல்லு சில மாடுங்க 4 இவ்வளோ பெரிய பெரிய மாடா வரைக்கும் 2 பல்லு போடாது.
ம்.
சில மாடுங்க ஒரே டைம் பார்த்தா 2 வருஷம் 4 பல்லு போடும்.
ம்.
ஒரே டைம் ஒரே வருஷத்துக்கு 4 பல்லு போடும்.
ம். ம்.
ஒவ்வொரு ஒரு ஒரு வளர்ச்சியை பொறுத்து.
இப்போ ஒரு வருஷத்துக்கு ஒரு மாட்டுக்கு நீங்க எவ்வளவு செலவு பண்ணுவீங்க நீங்க?
அதெல்லாம் கேட்டால் தலை சுத்தம்.
<laughs> ஆ.
நிறைய செலவு பண்ணுவோம். ஒரு நாளைக்கு எப்படி இருந்தாலும் ஒரு மாட்டுக்கு 500 ரூபாந்து 1000 ரூபா செலவாகும்.
ஒரு நாளைக்கு.
ஆமாம்,
ஓ! என்ன அந்த ஃபீடு தவிர வேற?
ஃபீடு தான். ஃபீடு, கரண்ட் பில்லு தேவை. டெய்லி குளிப்பாட்டி ஆகணும்.
ம்.
ஓஸில் குளிப்பாட்டிடுவோம்.
ம்.
கரண்ட் ஓடுற செலவுலாம் பார்த்தீங்கன்னா, ஆள் கூலி எல்லாம் பார்த்தீங்கன்னா கூலியெல்லாம் ஜாஸ்தி தான்.
ஆ.
அதனால் நம்மளுக்கு எல்லாமே வாங்கி தான் போடுறோம். இப்போ நம்ம தோட்டம் வச்சுருக்கோம், வைக்க மட்டும் எங்களுக்கு வந்துடும்.
ம். ஆ.
மீதி எல்லாமே வாங்கி தான் போடுவேன்.
ஓ!
பருத்தி விதை இன்றைக்கி 4000 ரூபா மூட்டை விற்கிது.
ம்.
3500 4000 வந்துருச்சு.
ஆ.
முதல்ல நான் 90 ரூபா விற்ற காலத்துலேருந்து மாடு வச்சுருக்கேன்.
ம்.
மூட்டை 90 ரூபா வித்துச்சு நான் வாங்கும்போது.
ம்ஹ்ம்.
இன்றைக்கி எங்கே விற்கிது? எல்லாமே ஏறிடுச்சு ரேட்டு.
அத தாண்டி இந்த மாட வந்து அலங்கரிக்கிறது, அதுக்கு வந்து வெள்ளிக்கு மாட்டுறது, தங்கமா.
நான் வச்சு 1 கிலோ வெள்ளி மாட்டுவேன் என்னோட மாட்டில். இப்போ வந்து மாட்டை விட மாட்றாங்க.
ஓ!
வெள்ளி ஏறினாவே மாட்டை விட மாட்றாங்க. நானாக மாட்டி தான் வைப்பேன் நான்.
ம். ம். ம்.
ஏன்னா சாமி போடுறது, சாமிக்கு போடுறதுன்னு சொல்லி வெள்ளி ஏறினா மாட்டாமல் வைக்க மாட்டேன் நான்.
ம். என்னென்னலாம் பண்ணுவீங்க முன்னாடி? இப்போ இல்லன்றீங்க.
இப்போ நான் வெள்ளி அரணப்பட்டு பறை கட்டியிருப்போம். அப்படி நெக்லஸ் மாதிரி சிங்கமணியில் செஞ்சு தருவாங்க.
ஆ. ஆ.
சிங்கமணி காரைக்குடி போனீங்கன்னா நெத்தி பெறன்னு சொல்லி அழகா இருக்கும்.
ஆ. ஓ! பட்டை.
பூ பூவா டெக்கரேஷன் பண்ணி மூஞ்சி ஃபுல்லாக இருக்கும்.
ம். ம்.
நம்ம நெக்லஸ் போடுறோம்ல, அந்த மாதிரி ஃபுல் நெக்லஸாக அப்படி அழகா இருக்கும் பார்க்க.
ம்ஹ்ம். இப்ப இந்த ரீசென்ட் டைம்ஸ்ல உங்க மாடுகள் வாங்கின பரிசு எங்கெங்கெல்லாம் போயிருக்கீங்க? அத பத்தி சொல்லுங்களேன்.
அதான் தமிழ்நாட்டில் jallikattu நடக்கிற இடத்துல கால் வைக்காத இடம் கிடையாது. திருச்சி சிவா இப்பயின்னு கால் வைக்காத இடம் கிடையாது.
இப்பயுமே. ஆ. ம்.
எல்லா ஊர்லேயும் மாடு என் மண்ணை மிதிச்சிருக்கேன், எல்லா ஊர் மண்ணையும் மிதிச்சிருக்கேன், எல்லாத்தையும் பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
ரேஸ் அது மாதிரி தான், குதிரை ரேஸையும் சரி, பந்தய மாட்டுலையும் சரி, எல்லாத்துலேயும் எல்லா ஊரும் போயிருக்கு.
ம். அதுலயும் இருக்கீங்க.
ஆமாம் இருக்கும். பந்தய குதிரையும் வச்சுருக்கேன் நிறையா.
ஓ! ஆ. இப்ப நீங்க மாடு வாங்குறத பொறுத்து நீங்களே பிரீட் பண்ணிக்குவீங்களா? இல்ல வந்து நீங்க வெளில வாங்குவீங்களா?
இல்லை, நாங்கள் பார்த்து தான் வாங்குவோம் மாடு.
ஓ! எப்படி பார்த்து வாங்குறது ஒரு jallikattu மாடு?
நாங்கள் ஒவ்வொரு மாட்டுக்கும் ஒவ்வொரு குணம் இருக்குது. எல்லா மாட்டுக்கும் வகையிலையும் அந்த லைனேஜில் வராது. நிறைய பேர் தப்பு பண்ணுவாங்க.
ம். ஆ.
அந்த மாடு வாசலில் வரும்போதே நாங்கள் பார்த்துருவோம்.
ம்.
கை பட்டா உதைக்குது, கட்டினா எடுக்குது, ரெண்டு பேர்த்தையுமே நல்லா கவனிக்குது.
ம். ம். ம்.
அது மாதிரி நிறையா அதில் சிம்டம்ஸ்லாம் பார்ப்போம்.
ம்ஹ்ம்.
பார்த்து தான் எடுப்போம். இன்னும் அட்டன் பண்ண சொல்லுவோம் பசங்களை, எங்கள் பசங்களே விட்டு அட்டன் பண்ண சொல்லுவோம்.
ம். ம்ஹ்ஹ்ம்.
வாழறா கொம்பை புடுறா தும்ளை பிடிக்கணும்னு பிடிச்சோன்னா எடுத்துரும்.
ம். ம். ம்.
தும்ளை பிடிக்க கூடாது.
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாடு பார்த்து வாங்குவோம்.
ம். இப்ப நீங்க jallikattu மாடுகள் நிறைய வந்து வளர்ப்பாளரா இருந்திருக்கீங்க. மாடு நிறைய இடத்துக்கு போயிருக்கீங்க.
jallikattu மாடு பிடிச்சிருக்கீங்களா?
ஃபர்ஸ்ட் எங்க மாடு பிடிச்சது தான்.
ஆ.
மாடு பிடிச்சதெல்லாம் குத்து, இதெல்லாம் இது குத்து நிறைய காலம் இருக்கு.
ம். எவ்வளோ காயங்கள் வாங்கியிருக்கீங்க? மா பரிசுகள் வாங்கியிருக்கீங்களா?
படிக்கிற காலத்துல சொல்ல பரிசு, நான் பரிசு எங்களுக்கு மீன் இல்லை. ஒரு மாடை கிட்ட எங்க மாட்டுக்கிட்ட கிட்ட வராங்கன்னு சொன்னாங்கன்னா அவங்க மாட்டை ஒழிச்சு விடுவோம்.
ஆ.
நான் போய் பரிசுக்காக மாடு பிடிக்க மாட்டோம். இப்போ எங்க ஒரு நல்ல மாடு
ம். இல்ல பரிசுன்னு இல்ல. நம்ம வின் பண்ணணுன்றது தானே.
வின் பண்றது தான் சிறந்த மாடுன்னு சொல்லி அவுக்குறாங்க போது ஒருத்தர் துண்டடிச்சு கூப்பிடுவாங்க.
ஆ. ஆ. ஆ.
துண்டடிச்சு இப்படி கூப்பிட்டாங்கனாலே அந்த மாட்டை நாங்கள் பிடிச்சி போடுவோம்.
ஓ! யாரு மாட்டுக்காரங்க.
துண்டு அடிக்கக்கூடாது. ஆமா, மாட்டுக்காரங்க அந்த மாடை வந்து இப்படி கூப்பிடக்கூடாது.
ம். ம்.
யாரை வேணாலும் பிடிச்சிக்கலாம் வான்னு கூப்பிட்டாங்கன்னா நீ ஆம்பளையா வா வந்து பிடிச்சி பாருன்னு சொல்ற மாதிரி தான் இந்த துண்டு சுத்துறது.
ம். ஓ!
இப்ப எல்லாம் சுத்துறாங்க, துண்டு தூக்கிட்டு சுத்துறாங்க.
எல்லாருமே சுத்துறாங்க.
அப்ப அந்த காலத்துல சுத்துனால கொடி போட்டு அவுத்தாலே மாடு விட மாட்டாங்க.
ம். ஆ.
சும்மா வாட்ச் கட்டி கொடி போட்டு இந்த மாதிரி மாட்டுக்கு முன்னாடி தூக்கிட்டு வந்தாலே விட மாட்டோம், நிப்பாட்டி போடுவோம் மாட்டையே.
ஆ. ஓ!
எப்படி குத்துனாலும் சரி மாடு.
ஓ!
எங்க அண்ணன் இப்படி நின்னோம்னா
நிப்பாட்டிருவீங்கன்னா, அவுக்கவே விட மாட்டீங்களா? இல்ல எப்படி? வாடிவாசல்ல.
மாடு வந்து குத்தும் போது பிடிச்சி நிப்பாட்டிடுவோம் மாட்டை.
ஓ!
நிப்பாட்டி மூக்கு குத்தெல்லாம் குத்திருக்கோம், மூக்கு கோத்தே கொடுத்துருக்கேன் மாடெல்லாம்.
ஓ! ம்.
அதெல்லாம் ஒரு பெரிய கேவலம் அந்த காலத்துல.
ஆ.
முதுகுல மாடு ஏறி வந்து முதுகுல அடிச்சுட்டு கீழே இறங்கினால மாடு ஒண்ணுத்துக்கு ஆவாதரா மாடுறான்னு.
ம்.
இப்ப பேசுறாங்க, பிடிச்சிட்டு பிடிக்கக்கூடாது முல்ல, மாடு ஏறி வந்து முதுகுல அடிச்சுட்டு கீழே இறங்கிட்டால ஒண்ணுத்துக்கு ஆவாத மாடுன்னு சொல்ற மாதிரி.
ம். ஆ. ஆ, ஆ, ஆ.
அப்படி தட்டி விட்டு இறங்குனால அதுக்கு ரொம்ப கேவலம்.
அப்போ.
அப்ப அப்படியே எள்ளு போட்டா எள்ளு இறங்காது, அவ்வளவு கும்பல் இருக்கும் அலங்காநல்லூர்ல எல்லாம். அப்படி வெறும் தலையா இருக்கும்.
ஆ. ம்.
நம்ம மாடு வந்து விளையாடும் போது பாத்தீங்கன்னா அப்படியே பொட்டலாகும் அந்த இடமே.
ம்.
அவ பார்க்க ஒரு அவ்வளவு அழகா இருக்கும்.
ம்ஹ்ம்.
அது சொன்னா புரியாது. அந்த காலத்துல அவ அனுபவிச்சிருக்கான் பாருங்க.
ம்.
படபட பட படங்கும் அறுத்து வெளியே வந்து ரவுண்டு போட்டு நின்று தலையை தூக்கி நிற்கும் போது பார்க்கும்போது எங்க கோடி ரூபா கொடுத்தா அந்த மகிழ்ச்சி வராது நம்மளுக்கு.
ம். ஆ. ம்.
அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும் நம்ம மூஞ்சில.
ம். ம்.
அப்படியே நின்றுட்டு வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பேன் அப்படியே, அவ்வளோ சந்தோஷமா இருக்கும்.
<laughs> என்ன கிடைச்சிருக்கு உங்களுக்கு ஜல்லிக்கட்டுனால என்ன கிடைச்சிருக்கு?
எனக்கு அது பேரு தாங்க. சின்ன பையன் தான். இப்ப நான் ட்ரௌசர் போட்டு போவோம்.
ஆ.
சின்ன பையன் எனக்கு அவ்வளோ பேர் கூப்பிட்டு எனக்கு கட்டி பிடிப்பாங்க, ஆளாத்தி எடுப்பாங்க.
ம்.
ஒவ்வொரு வீட்லயும் வாங்க வாங்க சாப்பிட கூப்பிடுவாங்க.
ம்.
திருச்சிலேருந்து வந்திருக்கோன்னு தெரிஞ்சாலும் அவ்வளோ ஆர்வமா இருப்பாங்க எல்லாமே. எனக்கு மதுரையெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது, எனக்கு நிறைய சொந்தம் இருக்கு.
ம். ஆ.
மதுரை, திண்டுக்கல் மாவட்டம் மாடை வச்சுதான்
இத வச்சு மாட வச்சு எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க? இதனால நிறைய காசுகள்லாம் இழந்திருப்பீங்க.
நிறைய செலவு. காசுலாம் எங்களுக்கு ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. காசே நம்ம காசே எனக்கு கிடைக்கிற பேர் இருந்தா போதும். ஏன் சொந்தமா வண்டி வச்சிருக்கேன், சொந்தமா கேமரா வச்சிருக்கேன். நான் நேஷனல் 5000 சொல்லி அப்பயே 91லயே போய் சிங்கப்பூர்ல போய் எங்க அப்பா வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு எனக்கு நேஷனல் அது எடுக்கிறதுக்குன்னு ஒரு பையன் எல்லா jallikattu எடுக்கிறதுக்குன்னு என்னோட கேசட் எல்லா ஊரும் அவ்வளோ கேசட் வச்சிருக்கேன்.
ஓ! எதுக்கு? jallikattu எடுக்கிறதுக்கு. ஓ! பழைய மாடுகள்.
எல்லா மாட்டு கேசட் வச்சிருக்கேன். இதால ஃபங்கஸ் வந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுல கேசட்ல எல்லா ஒரு கேசட் வச்சிருப்பேன்.
ஆ. ஆ. ஓ!
என்னைய பார்த்து நிறைய பேர், நானும் RCSன்னு ஒருத்தர் இருந்தாரு, அவரும் கேமரா வச்சு எடுப்போம், தனியா எடுப்போம்.
ம். இப்ப இந்த மாடுகள பத்தி சொல்லுங்க. என்னென்ன மாடு வச்சிருக்கீங்க? அப்படியே கொஞ்சம் க்ளோஸ் எடுத்து.
இதுதான் பாண்டின்னு பேரு.
ஆ. அப்படியே அவர் க்ளோஸ் எடுத்து.
என் பழைய மாடு செத்த மாட்டு பேரே வச்சிருக்கேன். இதெல்லாம் புதுசா இப்போ புது ரகம். இப்பெல்லாம் இப்போது எடுத்து இந்த வருஷம் அவுத்த மாடு எல்லாமே நல்லா.
ம். இதெல்லாம் வாங்குனதா நீங்களே கன்று போட்டு வளர்த்தது?
இப்போ இதெல்லாம் வாங்கினது, இப்போ புதுசாக வாங்கினது இறக்குனது. இன்னும் மீதி மாடுலாம் அங்கே கிடக்கு, அந்த செட் இன்னொரு செட்டில் கிடக்குது.
ஓ! இன்னொரு ஷெட்ல வச்சிருக்கீங்க.
ஏன்னா ஒரு மாடு கையில் அத்துக்குச்சுன்னா அடுத்த மாட்டை பாஞ்சு போடுன்னு சொல்லி இன்னொரு இடத்துக்கு மாத்துறேன், எல்லாம் ஷிஃப்ட் பண்றேன் எல்லாத்துக்குமே எல்லாம் ஒரு மாட்டை மாத்துறேன்.
ம். ம், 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 ம். சரி, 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 சரி. நீங்க எந்த எந்த அளவு இது நீங்க வாங்குற மாடுகள்லாம் எந்த காஸ்ட்லியா இருக்குமா?
சரி,
எந்த அளவுக்கு இருக்கும் விலை?
நான் எல்லாம் சொல்லுவாங்க. நான் நான் அதிகமாக காசு கொடுத்து வாங்க மாட்டேங்க.
ம். ம்.
எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் எவ்வளோக்கு எவ்வளோ கம்மி பண்ணி வாங்குமோ கம்மி பண்ணி வாங்குவேன்.
ம்.
சும்மா தேவையில்லாமல் இப்போ ரேட்டை லட்ச லட்சமாக போட்டு எடுக்கிறாங்க மாடு.
ஆ.
நான் இது வரைக்கும் ஒரு லட்சத்தெல்லாம் தாண்டினதே கிடையாது. 75,000 தாண்டினதே கிடையாது.
ஓ!
75, 80 அந்த ரேட்டுக்குள்ளே தான் எடுப்பேன் மாடு.
நீங்க சேல் பண்ணா?
இது வரைக்கும் நான் நிறைய வந்து கேட்பாங்க, நான் சேல் பண்ணுறதே கிடையாது.
வித்ததே இல்லையா?
விற்க மாட்டேன், விற்க மாட்டேன்.
பணத்துக்குன்னு வித்ததில்ல.
எனக்கு வேணும் வேணான்னா நான் சொல்ல இந்த மாடு கொடுக்கறதுடா, கொடுக்கறத கொடுத்து எடுத்துகிட்டு போங்கன்றேன்.
ஆ.
இப்போ கூட ஒரு மாடு கொடுத்தேன், சைக்கோ சேவலன்னு.
ம்.
என் பையனை பாஞ்சிருச்சு.
சைக்கோவா?
அது பேர் சைக்கோ சேவலன்னு பேர். அது மாதிரி தான் செய்யும், சைக்கோ மாதிரி செய்யும்.
<chuckles> ஆ.
நல்லா நல்லா பழகு, திடீர்னு குத்தி தூக்கி போட்டுரும்.
ஓ!
அதனால அது பேரே சைக்கோ தான்.
ஆ.
சைக்கோ சேவலை வந்திருக்கான்னு கேட்பாங்க. நின்னா போவாது, நடந்து கயிறு போட்டு தான் கூப்பிட்டு போகணும் வெளியே.
<laughs> சரி, சரி.
அப்புறம் மதுரை பசங்க வந்தாங்க, இது மாதிரி கேட்டாங்க, கொடுக்குறத கொடுத்து எடுத்துட்டு போப்பான்ட்டேன்.
ஆ.
அவங்க செட்டு இவ்வளோ தான் பணம் இருக்குன்னாங்க.
ஆ.
சரி எடுத்துகிட்டு போங்கன்னு அனுப்பி விட்டேன். பேர் சொன்னால் போதும் நம்மளுக்கு.
சார், இப்ப விருமாண்டி படத்துல உங்க பாண்டி மாடு நடிச்சேன்னு சொன்னீங்க. அந்த டைம்ல கமல் சார் கூட என்ன என்ன கான்வர்சேஷன் நடந்துச்சு? அவர் உங்க மாடை பார்த்துட்டு என்ன சொன்னாரு?
நிறையா சொல்லுவார்.
என்ன சொல்லுவாரு?
அவங்க ஆக்சுவலாக நான் படத்துக்காக தான் போனேன், காசுக்காக போல.
ம். ம்.
அவர் பண்ணிட்டு எங்களுக்கு ஒரு கோல்டு எல்லாத்துக்குமே, எங்கள் பசங்க எல்லாத்துக்குமே, அண்ணன் தம்பி எல்லாத்துக்குமே டைட்டானில் வர கோல்டு செயின் எல்லாத்துக்கும் கொடுத்தாரு, போட்டு கொடுத்தாரு.
ம். ஆஹ.
அது எனக்கு அது மாதிரி கிஃப்ட் பண்ணார்.
ம்.
நல்லா எல்லாம் மாடை பற்றி நிறையா கேட்டுக்கிட்டே உட்காந்துருப்பாரு.
ஆ.
இப்போ வந்தாலும் அந்த வெள்ளத்தில் உருட்டி புண்ணாக்கு எல்லாத்தையும் சேர்ந்து உருட்டி வச்சுருப்பாங்க டிஃபன் பாக்ஸில். அவர் காரை விட்டு இறங்கி வந்தோன்னே ஒருத்தன் உடியாருவாங்க, உடியாந்து டிஃபன் பாக்ஸ் கொடுப்பாரு, வந்து எல்லாத்து மாட்டுக்கு கொடுப்பாரு.
ம்.
அப்படியே அது லட்டு மாதிரி எல்லாத்துக்கும் ஒவ்வொரு மாட்டு கொடுத்தோன்னா அது அவர் ஹாரன் சவுண்டு கேட்டால் ஏச்சி நின்றுக்கும் மாடு.
ம், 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 ம். ம், ம், ம்.
அவர் வளர்த்த மாடு நல்லா இப்படி இருக்கும்.
ம்.
காங்கேயம், ஒரிஜினல் காங்கேயம், கரூர்லேருந்து வாங்கிட்டு போனாங்க, வச்சிருப்பாரு.
ஓ! ஆ.
ரொம்ப ரொம்ப நேரம் பேசுவார் மாட்டை பற்றி அவர்.
அவர் எப்படி தெரிஞ்சுக்கிட்டாரு?
சேது ஆக்சுவலாக அந்த நம்ம இது மாதிரி மெயினான மாடுங்கள்லாம் வர வச்சுருந்தாங்க.
அவர் ஆ.
நான் ஒரு 400 மாடு இங்கேருந்து கொண்டு போயிருந்தேன்.
ஓ!
180 புடியக்காரங்க கூப்பிட்டு போயிருந்தேன்.
ஓ!
பஸ்ஸில் கூப்பிட்டு போய் கல்யாண மண்டபத்தில் வச்சு தங்கியிருந்து நிறையா இது பண்ணோம் விரும்பாண்டிக்காக.
அதுக்காக. விருமாண்டிக்காக. ஓ!
அங்கே இருந்து எல்லாமே எங்கள் பசங்க தான். மதுரை பாதி, திருச்சி பாதி, எல்லாத்தையும் சேர்ந்து தான் கூப்பிட்டு போய் அங்கே வச்சுருந்தேன்.
ஓஹோஹோ!
பஸ்ஸு 2 பஸ்ஸு நேராக மண்டபத்தில் விட்டுருவாங்க.
ஓ!
ஒரு மாதம் எனக்கு ஷூட்டில் இருந்தேன் நான். அந்த ஃபர்ஸ்ட் சீன் அவர் டைவர்டிச்சு வரும்போதே பைப்பு வளைஞ்சிட்டு நுனியில் நின்றுச்சு பைப்பு.
ம். ம், ம், ம்.
அப்பயே நான் அப்போ சொன்னார் நைட்டு, நான் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது நான் நினச்சேன் நிறைய பேர் சாவுவாங்க நினச்சேன், இது மாதிரி மாடு கீடு கொண்டு வந்தா ஏதாவது ஆயிரம் ரொம்ப கனவுலாம் வந்துச்சு அப்படின்னு சொன்னார் என்கிட்ட.
ம். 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 ஓ!
என்ன அது மாதிரி ஒன்றும் ஆகலை அப்படின்னு சொல்லி அந்த சாமியெல்லாம் கும்பிட மாட்டார்.
ம். ம்.
நான் சொன்ன ஒரு பூசணி சுற்றி போடுங்க அப்படின்னு சொன்னால் அவர் என்னென்ன சிவா என்ன சொல்கிறாரு செய்யுங்கன்ட்டார் அவர்.
ம். <laughs>
அது மாதிரி செஞ்சார். ஏன்னா ரொத்தக்காவை வாங்காமல் இருக்கும்.
சார், இப்ப அந்த மாடு வந்து வாடியில வந்து அருவா வச்சு தான் அறுக்கணும் அப்படின்லாம் சொன்னீங்க.
ஆமாம், அருவால கிட்டி வந்து கிட்டி சொறி இருப்பாங்க.
எதுக்காக அது? ம்.
முன்னாடி வந்து கிட்டி வச்சு ஒரு மூக்கயிறை உள்ள விட்டு அந்த குச்சியை சொறிடுவோம்.
ம்.
அது மாடு வரும்போதே அந்த கயிறை அவுத்து குச்சை மட்டும் உருவிட்டா மாடு மூக்கயிறு உருவிடும், ஆட்டா மாடு போயிடும்.
ஆ.
அந்த காலத்துல எல்லாத்துக்கும் அப்படிதான் வச்சிருந்தாங்க.
ஆ.
அருவா போட்டு அறுக்கிற மாடு ஏன் அறுக்குறாங்கன்னா ரொம்ப பாயும் உள்ளர.
ம்.
அந்த மாடு மட்டும் தான் அருவா போடுவாங்க. 100ல ஒரு மாடு தான், 2 மாடு தான் அருவா போட்டு அறுப்பாங்க.
ஓ! ஓ!
அப்ப எல்லாம் கிட்டியில தான் போய் திருப்பினானே கிட்டியே உருவிடுவாங்க, மாடு பாடு உருவிட்டு போயிடும்.
ஓ!
அந்த மேலூர் சைட்லாம் மதுரை சைட்லாம் உருவி விடுவாங்க மாடை.
ஆ.
மூக்கயிறு வரும் லாங்காக கயிறு வச்சுட்டு அப்படியே உருவிட்டே போய் அங்கே லாங்காக ஓடிடுவாங்க, ஓடிடும்.
ஆ.
இப்ப இருக்கிற மாடு அருவா போட்டா இருக்கா நின்று உள்ளார பாஞ்சு போடும் ஆளை, நம்மள தெரியக்கூடாது. அதனால அது அருவா, அந்த அருவா வந்திருக்கு பாருங்க.
ஓ, இதான் அந்த அருவாயா?
ம். இந்த முத்துடாம்பட்டியில அடிச்சு பிரச்சனை ஆனிச்சுல்ல, அப்போ ஒடிஞ்சதுதான் அந்த அருவா.
அப்படியே சிலுத்து விட்டுருவீங்க. ஓ, Okay okay.
இதுல தான் அறுக்கிறது. இப்படி அருவா நீட்டுனோம்னால மூக்குல தட்டினால அது கோவம் வரும். மேல இப்படி அறுக்கிறோம், அறுத்துட்டோம்னால மூக்கரை அறுத்து விட்டுருவோம்.
மூக்குல தட்டுவீங்களா?
மேல நின்னு அறுத்து விட்டுருவோம்.
இப்படி தட்டிட்டு இப்படி இழுத்துருவீங்களா?
அறுத்துருவோம். பின்னாடி வச்சு இப்படி தட்டுவோம்.
ஆ.
தட்டிட்டு அறுத்து விட்டோம்னா மாடு சுதாரிப்பாயிரும்.
ஓ.
நீட்டும் போது அருவா விட்டோம்னா உங்களை அப்படி எந்த எதுக்கும் சும்மா அப்படி எப்படி படு ஒன்றும் ஆளை பாய வரும், அந்த அருவா குத்த வரும்.
ஆ. ஆஹா.
அப்போ அறுத்துட்டோம்னா எங்கிட்டு இங்கிட்டு எதிரி ரைட்ல என்னன்னா லெஃப்ட்ல அருவா காமிப்போம்.
ம். ம்.
லெஃப்ட்ல காமிச்சிட்டு ரைட்ல அறுத்து விட்டுருவோம்.
ம்.
அப்பதான் அருவால எங்களை பாயறன்னு பாஞ்சு எதிரியை பாயும் வந்து உடனே வந்து குத்திரும்.
சார், இப்போ அங்கே சில காளைகள் பார்த்தோம்.
ம்.
இந்த காளையை பற்றி சொல்லுங்க, இது என்ன காளை?
இது காங்கேய காளை இதுன்னு சொல்லுவாங்க.
ஓ, இது புதுசாக வந்திருக்கா இல்லை எப்படி?
ஆமா, புதுசா வந்திருக்கு, எடுத்து வந்திருக்கு. நம்ம ஃப்ரெண்டு தமிழ்னு நாமக்கல் இதுல இருக்கா அப்படி, அங்க அவங்க கிட்ட கொடுத்தாங்க, ஃப்ரீயா கொடுத்தது, விலைக்கு வாங்கல.
ஓ, எவ்வளோ நாள் ஆச்சு இது வந்து? ம். ஓ, விலைக்கு வாங்கினதில்ல. எவ்வளோ போகும் இது தோராயமா?
இதுனா ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு போகும். இது 2 லட்ச ரூபாய்க்கு போகும்.
2 லட்சத்துக்கு போகுமா?
கம்மி வச்சாலும் போகும் இன்னைக்கு.
ஓ, இது எப்படி? ஆ ஆ ஆ. இது jallikattu க்கு போயிருக்கா?
இது ஒரு 50 வெடிக்கு அட்டன் பண்ணியிருக்கு அவங்கள்ட்ட இருக்கும்போது.
ஓ, அவர்கிட்ட இருக்கும்போது.
எல்லா ஊரும் நாமக்கல், திருச்செங்கோடு இந்த சைடு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாடு அதிகமாக கேட்பாங்க.
ம். ம் ம்.
காங்கேயம் காளை இது இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நல்லா வரும். வாழை எடுத்துக்கிட்டு வரும். வாழை தூக்கி வச்சுட்டு நல்லா 2 சைடு தலை சாட்சி வரும்.
ம்.
அதனால மாடு கொஞ்சம் ஃபேமஸான மாடு இது.
ஆ. பேர் இருக்கா? பேர்லாம் வச்சிருக்கீங்களா?
இதுக்கு பேர் மருதுன்னு வச்சிருக்கிறாங்க.
ஓ, அவங்க வச்ச பேர்.
அவங்க வச்ச பேர்.
ரொம்ப அக்ரெசிவா இருக்கு. ஏன் இப்போ நிற்கும் போதும் அது இப்படியே தான் பண்ணிட்டு இருக்குமா?
ஆமா, ஏன்னா அந்த மாடு அந்த ஈர மண்ணை பார்த்தாலோ இது மாதிரி உங்களுக்கு இது பண்ணாலே உங்களுக்கு அந்த அந்த மண்டை குத்த ஆரம்பிச்சிடும் மாடு.
ம். ம். ம் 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 ம்.
அது ஆளுங்களை 4-5 பேர்த்த சேர்த்த மாதிரி பார்த்துருச்சுனாலே அப்படிதான் செய்யுங்க. பாச்ச மாட்டை பொறுத்த வரைக்கும்
ம் ம் ம். ம் ம் ம்.
ஆள் புது ஆள் வந்தாலும் சரி அடிக்கும். நம்ம வீட்டுல இருந்தே தெரியும் யாரா வந்திருக்காங்க போய் பாருங்கன்னு சொல்லுவோம்.
ம் ம்.
காலிங் பெல் மாதிரி புது ஆள் வந்தாலே அடிக்க ஆரம்பிச்சிருவாரு.
ம் ம். ம் ம் ம். சார், இதுதான் நீங்க சொன்ன அந்த பாண்டி மாட்டோட சிலையா?
ஆமா ஆமா, சிலை அதுதான் இங்கேயே.
இந்த சிலையை பத்தி சொல்லுங்க. அது.
இந்த மாடு வந்து அது இந்த மாடு அடைக்கும் போது எல்லாம் விலைக்கு கேட்பாங்க.
ஆ.
நான் சச்சா இந்த மாடு சமாதி தான் சொல்லுவேன்.
ம்.
அதை சொன்ன மறுபடி அதை இறந்தோடனே இது இங்கேயே குழி நோண்டி எங்கள் வீட்டு வாசல்லையே அடக்கம் பண்ணிட்டேன்.
விலைக்கு கொடுக்கறது இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க.
கொடுக்குற எல்லாம் யார் கேட்டாலும் அதை அடக்கம் பண்ணுற மாடு தான் சொல்லுவேன். அப்புறம் கேட்க மாட்டாங்க.
ம் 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 ம்.
இப்படியே தான் ஓப்பனாக சொல்லுவாங்க, அடக்கம் பண்ணுற வீட்டை அடக்கம் பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னோன்னா யாரும் கேட்க மாட்டாங்க.
ம்.
இங்கேயே குழி நோண்டி இங்கேயே அதை அமைச்சு இதுக்காக சிலை கட்டிட்டோம்.
ம்.
அந்த குழி நோண்டும் போது மழை, சரியான மழை, வண்டி நோண்ட நோண்ட தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கு.
ஆ.
ஏன்னா பக்கத்தில் ஆறு இருக்கு, அதனால ரொம்ப ஊத்தம் அதிகம்.
ம். ம்.
நல்லா கஷ்டப்பட்டு துவைச்சு இந்த கேட்டுக்குள்ளே கொண்டு வர முடியல மாட்டையே. நல்லா கொஞ்சம் பெரிய மாடாக இருக்கும், கொண்டு வந்து உள்ளார வச்சு அடைச்சி அப்படி உட்கார்ற மாதிரி அமைச்சோம்.
ம். ம். ம்.
அமைச்சு அடக்கம் பண்ணியிருக்கோம். இதோட தங்க காசு வாங்கின தங்க காசு எல்லாம் இதுலயே தண்ணி நெத்தியில கட்டி இதோட அருணா எல்லாத்தையும் வச்சு அப்படியே போச்சிட்டோம்.
ம். அதான் உள்ளே போட்டீங்க.
ஒல்ல வச்சு போச்சிட்டோம்.
ஓ, அதோட நினைவா கூட வச்சுக்கல.
தங்க காசு இருக்கு இல்லை, அதோட அது வாங்கின காசு அதுக்கிட்டே கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டேன்.
ஆ.
அது இருக்கட்டும், உள்ளாரியே இருக்கட்டும்னு சொல்லி வச்சுட்டேன்.
ஓ!
நம்ம இருந்தாலும் அது இருக்கட்டும், உள்ளாரியே இருக்கட்டும்.
இப்ப இத வந்து தெய்வமா வணங்கிட்டு இருக்கீங்க.
ஆமா, எங்க வெளியே போனாலும் சரி சூடம் கொளுத்தாம போக மாட்டாங்க யாருமே நம்ம வீட்டுல.
ம்.
இந்த பாருங்க, சாம்பிராணி வச்சுட்டாங்க பாருங்க, ஊதுபத்தி வச்சுட்டாங்க.
ம்ஹ்ம். ம்.
டெய்லி யாராவது சாமி கும்பிடும் போது ஊதுபத்தி இங்க எடுத்து வச்சிருவாங்க, சூடமும் கொளுத்திடுவாங்க.
ஆ. ஓகே சார். உங்களோட காளைகள் பத்தி, உங்களோட jallikattu அனுபவம் பத்தி நெறைய விஷயங்கள ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
பண்டிகை என்றாலே ராம்ராஜ் நிரந்தரம். Ramraj dhoti shirts kurta festival celebration wear.